Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்கள் மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 10th மேத்தமெட்டிக்ஸில் ஃபர்ஸ்ட் சாப்டர் ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன்ஸில் எக்ஸசைஸ் 1.5ஓட பேசிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இன்ட்ரோடக்ஷன் பார்க்கலாமா? பாருங்கள், காம்போசிஷன் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ். ஓகே, ஃபங்க்ஷன்ஸோட காம்போசிஷனை பற்றி படிக்க போகிறோம். ஓகேவா? ஏற்கனவே நம்ம பார்த்தது ஃபங்க்ஷன்ஸ்னால் என்ன பார்த்தோம், ரிலேஷன்ஸ்னால் என்ன பார்த்தோம், செட்ஸை பற்றி பார்த்தோம். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஃபங்க்ஷன்ஸ் பற்றி, ஃபங்க்ஷன்ஸோட காம்போசிஷன். காம்போசிஷன் என்னென்னா நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து ஒன்றா சேர்ந்தது தான் காம்போசிஷன் சொல்லுவாங்க. ஓகேவா? ஓகே, இங்கே வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். When a car driver depresses the accelerator pedal, it controls the flow of fuel, which in turns influences the speed of car. இப்போ அந்த கார் டிரைவர் வந்து என்ன பண்ணுறாரா, அந்த ஆக்சிலரேட்டர் பெடலை வந்து ஆக்சிலரேட்டர் பெடலை அமுக்குனதுக்கு அப்புறமா அந்த ஃபியூவல் வந்து எவ்வளோ வரணும் அப்படின்றத கண்ட்ரோல் பண்ண முடியுதுன்னு சொல்கிறாங்க. அது தான் கார் எவ்வளோ வேகமாக போகிறது அப்படின்றத தீர்மானிக்குது, டிசைட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதே மாதிரி likewise the composition of the two functions is a kind of chain reaction. இந்த மாதிரி காம்போசிஷன் ஆஃப் டூ ஃபங்க்ஷன் வந்து செயின் ரியாக்ஷனாக ஒன்று நடந்ததுக்கு அப்புறம் தான் இன்னொன்று நடக்கும், அதுக்கப்புறம் இன்னொன்று நடக்கும். ஓகேவா? அது செயின் ரியாக்ஷன். ஓகேவா? இதில் functions act upon one after another. ஒரு ஒரு ஃபங்க்ஷனும் அடுத்தடுத்து ஆக்ட் ஆகுமா. எக்ஸ்லேருந்து எஃப் ஆஃப் எக்ஸ் ஆச்சு, அப்புறம் எஃப் ஆஃப் எக்ஸ்லேருந்து G of f of x ஆச்சு. ஓகேவா? இது தனி ஃபங்க்ஷன், ஆனால் இது தனி ஃபங்க்ஷன், தனித்தனியாக பேர் வச்சுருக்காங்க. ஓகே, இதில் நம்ம ஃபர்தராக என்ன கான்செப்ட் பார்க்க போறோம்னா, இந்த ஃபங்க்ஷன் இந்த கான்செப்ட் வந்து ப்ராசஸ்ன்னு சொல்லலாம். ஓகேவா? ஃபங்க்ஷனை வந்து ப்ராசஸ்ன்னு சொல்கிறாங்க. If f and g are two functions, then composition of functions. இப்போ ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குது, எஃப் அண்ட் ஜி. அப்போ அது ரெண்டு ஃபங்க்ஷனோட காம்போசிஷனை வந்து நம்ம எப்படி எழுதலாமா? G of f of x அப்படின்னு எழுதலாமா? ஓகேவா? அப்படி தான் நீங்கள் படிக்கணும். ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து ரெண்டு ஸ்டெப்பில் இந்த இது வந்து ஃபார்ம் ஆயிருக்கான். எந்தெந்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா, ஃபீடு வந்து இன்புட் வந்து நம்ம ஃபங்க்ஷனுக்கு கொடுக்குறோம், அது வந்து எக்ஸ். ஓகேவா? அவுட்புட் பார்த்தீங்கன்னா ஃபீட் அவுட்புட் வந்து என்னது? F of x to g to get g of f of x. We call it as g f of x. ஓகேவா? என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம வந்து இன்புட் என்ன கொடுக்குறோமா? எக்ஸ் கொடுக்குறோமா அந்த ஃபங்க்ஷன் எஃப்க்கு. ஓகேவா? அது வந்து நம்மளுக்கு என்ன ஆகுது? ஃபீடு வந்து அவுட்புட் வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் கிடைக்குதான் டு the G. ஓகேவா? F of x to g கிடைக்குதான். அந்த ஜி நம்மளுக்கு என்ன கிடைக்குதான்? கடைசியில் ஒரு function g of f of எக்ஸ்ன்னு கிடைக்குதான். அது நம்ம ஜிஎஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்லலாமா? புரிஞ்சுதா? அடுத்தது பாருங்கள், டெஃபனிஷன். டெஃபனிஷன் என்னென்னா, இதுக்கு ஃபங்க்ஷன் வந்து ஏலேருந்து பிக்கு ஒரு ஃபங்க்ஷன் போகுது, அப்புறம் ஜின்ற ஃபங்க்ஷன் வந்து பிலேருந்து சிக்கு போகுது. ஓகேவா? அதுக்கப்புறமா டூ ஃபங்க்ஷன்ஸ் ரெண்டுத்தையுமே நம்ம சேர்த்து எழுதும் போது ஜி ஆஃப் எஃப் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து எஃப் ஆஃப் ஆஃப்னு படிக்கணும். ஓகேவா? It is defined by the function g of F of x is equal to g of f of x. ஓகேவா? இதுக்கு பேர் ஆஃப், இதுக்கு பேர் ஆஃப் தான். ஓகேவா? ஃபார் இது இந்த சிம்பிளுக்கு பேர் என்னன்னா ஃபார் ஆல், ஃபார் ஆல். ஓகேவா? For all x belongs to A element. ஓகேவா? இதை மறப்பீங்களா? மறக்கக்கூடாது. ஓகே ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன சொல்ல வராங்க, ஃபங்க்ஷனுக்குள்ளே ஃபங்க்ஷன், ஃபங்க்ஷனுக்குள்ளே ஃபங்க்ஷன். ஓகேவா? இதுக்கு பேர் வந்து சாண்ட்விச் தியரம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? F of g of x இல்லைன்னா g of f of x. ஓகேவா? புரிஞ்சுதா? இப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து bread omelette. Okay, g of f of x, f of g of x. நான் உங்களுக்கு அப்புறமா வர வர வீடியோஸில் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா பிரெட்டு மேலே ரெண்டு பிரெட்டுக்கு உள்ள ஆம்லெட் வச்சா அது என்னன்னு சொல்லலாம், எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்லலாம். ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்னா ரெண்டு ஆம்லெட்டுக்கு நடுவில் பிரெட்டு வைக்கிறது. புரிஞ்சுதா? ஓகே, அதை வந்து ஃபங்க்ஷன்ஸ் மாதிரி டிஃபைன் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து என்னது, நிறைய குரூப் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸாக சேர்த்து எழுதுறது தான் காம்போசிஷன் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ். அவ்வளோதான். இது டினோட் எப்படி பண்ணுறது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் ஏலேருந்து பிக்கு போகுது, அப்புறம் பிலேருந்து சிக்கு போகுது. இந்த ரெண்டு ஃபங்க்ஷன் எப்படி சொல்லுவோம், ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்லுவோம். அது ஜி ஆஃப் எக்ஸ் ஏற்கனவே இப்போ பார்த்தது தான். ஓகேவா? அடுத்த சைடில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலி இந்த ஜி ஆஃப் எக்ஸும் எஃப் ஆஃப் எக்ஸும் எதுவுமே சேமாக இருக்காதான். ஏன்னா இந்த டூ ஃபங்க்ஷன்ஸ் எஃப்பும் ஜியுமே காமுடேட்டிவ் ப்ராப்பர்ட்டியை ஃபாலோவே பண்ணாதான். காமுடேட்டிவ் ப்ராப்பர்ட்டினா என்னது, A plus B is equal to B plus A தான் காமுடேட்டிவ்னு சொல்லுவாங்க. ரெண்டு ஃபங்க்ஷனில் தான் அது நடக்கும். பார்த்தீங்கன்னா இந்த எஃப் ஆஃப் ஜி வந்து not equal to G of எஃப்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது காமுடேட்டிவ் ப்ராப்பர்ட்டியை ஃபாலோ பண்ணாதான். புரிஞ்சுதா? ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போசிஷன் இங்கே பாருங்கள், the composition g of f of x exists only when range of f is subset of domain of g. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வராங்கன்னா, எப்போ இந்த காம்போசிஷன் வந்து g of f of x exist ஆயிருக்குன்னா, range of the function f is the subset of domain of g. ஓகேவா? எப்போனா range of the function f, ரேஞ்சுன்றது என்னது, அந்த ஃபங்க்ஷன் இன்வால்வ் ஆகிற இதுதான் எலமெண்ட்ஸ் தான் நம்ம ரேஞ்சுன்னு சொல்லுவோம். கரெக்டாக? இங்கே இது இந்த பின்ற செட்டில் வந்து நம்மளுக்கு ரேஞ்சுன்னு ஒன்று இருக்கும். அந்த ரேஞ்ச் வந்து என்னவா இருக்கும், இந்த பின்ற இந்த ஜின்ற ஃபங்க்ஷனுக்கு இந்த பி தான் டொமைன், இந்த எஃப்ன்ற ஃபங்க்ஷனுக்கு இந்த ஏ தான் டொமைன். ஓகேவா? இது டொமைனு எஃப்க்கு. ஓகேவா? டொமைன் ஆஃப் எஃப்க்கு. ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா டொமைன் ஆஃப் ஜிக்கு. ஓகேவா? டொமைன் ஆஃப் ஜிக்கு. ஓகேவா? இப்போ இந்த டொமைன் ஆஃப் எஃப் வச்சு நம்ம என்ன எழுதுறோம்? ரேஞ்ச் எழுதுறோம். ரேஞ்ச் ஆஃப் எஃப் இருக்கா? இந்த ரேஞ்ச் ஆஃப் எஃப் வந்து சப்செட் ஆஃப் டொமைன் ஆஃப் ஜியாக இருக்கும் போது தான் g of f of x exist ஆகிருக்கும்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? என்ன சொல்ல வராங்கன்னா range of function is subset of domain of G. ஓகேவா? இவ்வளோ தான் சொல்கிறாங்களே. இந்த பாயிண்ட் தான் அவங்க அதில் சொல்கிறாங்க. ஓகேவா? இதோட இது சப்செட்டாக இருக்கும். சப்செட் என்னது? அது ஒரு சின்ன பார்ட். இந்த ரேஞ்ச் ஆஃப் the function வந்து அந்த பின்ற செட்டில் ஒரு சின்ன பார்ட்டாக இருக்கும். ஓகே ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன தெரியுது? நெக்ஸ்ட் வந்து காம்போசிஷன் ஆஃப் த்ரீ ஃபங்க்ஷன்ஸ். ஓகேவா? மூணு ஃபங்க்ஷன்ஸ். ஏற்கனவே ரெண்டு ஃபங்க்ஷன் பார்த்தோம், இப்போ மூணு ஃபங்க்ஷனா. புரியுதா? ஏலேருந்து பிக்கு போகிற ஃபங்க்ஷனை எஃப்னும், ஜி பிலேருந்து சிக்கு போகிறத ஜினும், சிலேருந்து டிக்கு போகிறத ஹெச்னு சொல்கிறாங்க. ஓகேவா? மூணு ஃபங்க்ஷன்ஸ். இதை வந்து எஃப் ஆஃப் ஜி அப்புறம் ஜி ஆஃப் ஹெச்னு தனித்தனியாக பிரித்து எழுதிருக்காங்க. அது மூணு சேர்த்ததுன்னா f of g of h அப்படி படிக்கணும். இதை வந்து f of g of h, f of g of h தனியாக கேப் விட்டு படிக்கணும், அவ்வளோதான் போதும். G of g f of g of h, இது வந்து f of g of h அப்படி படிங்க. ஓகேவா? இதான் ஃபங்க்ஷன்ஸை படிக்கிற மெத்தட். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா we observe that composition of the function is not commutative. இது காம்படேட்டிவ் லாவை ஃபாலோவே பண்ணாது. இதோ இருக்குல்ல இந்த லா தான். ஆனால் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக இந்த கொஸ்டின் வந்து அசோசியேட்டிவ் ஆப்ரேஷனில் ஒர்க் ஆகும். இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே அசோசியேட்டிவாக இருக்கும். புரிஞ்சுதா? இதோ இதுதான் எஃப் ஆஃப் ஜி ஆஃப் ஹெச்ன்றது வந்து equal to f of g of h. ஓகேவா? இது பேர் என்னது? Associative property. மூணு ஃபங்க்ஷன் இதில் வரும். ஓகேவா? காம்படேட்டிவ் எப்பயுமே ரெண்டு தான் வரும், இல்லை மூணு வரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அசோசியேட்டிவ் வந்து ஃபாலோ ஆகுது. ஆனால் காம்படேட்டிவ் வந்து இதை ஃபாலோ பண்ணாது, ரெண்டுமே சேமாக இருக்காது. ஆனால் அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டியில் சேமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுவும் எதுக்கு? த்ரீ ஃபங்க்ஷன்ஸ்க்கு. ஓகேவா? மறக்காதீங்க. அடுத்து identification of graphs of linear, quadratic, cubic and reciprocal functions. எப்படி கிராஃப் ஐடென்டிஃபை பண்ணுறது? ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்கலாம். லீனியர் ஃபங்க்ஷன். லீனியர் ஃபங்க்ஷன் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவீங்க? First a function of f, f வந்து ரியல் நம்பர்ஸ்லேருந்து ரியல் நம்பர்ஸ்க்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. டிஃபைன். இந்த லீனியர் ஈக்குவேஷன் எப்படி எழுதுவோம்? Y is equal to mx plus c தானே எழுதுவோம். இதானே லீனியர் ஸ்ட்ரெயிட் லைனோட ஈக்குவேஷனு. இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் நம்ம என்ன எழுதியிருக்கோம்? ஒய்ன்னு எழுதியிருக்கோம். ஓகேவா? ஓகே. இப்போ எம் வந்து not equal to 0. இந்த எம்ன்றது என்னது? ஸ்லோப்பு. ஸ்லோப் வந்து எப்பயுமே not equal to ஜீரோவாக தான் இருக்கும். ஜீரோவாக இருந்துச்சுன்னா அப்புறம் அது வந்து ஸ்ட்ரெயிட் லைனாகவே இருக்காது, அது ஒரு கான்ஸ்டண்ட்டாக மாறிடும். புரிஞ்சுதா? ஓகே.
இது வந்து ஒரு லீனியர் ஃபங்க்ஷன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜாமெட்ரிக்கலாக இந்த ஸ்ட்ரெயிட் லைனாக நம்ம கிராஃபில் வரையலாம். இப்போ என்ன சொல்கிறேன்னா, இதில் ஐடென்டிட்டி ஃபங்க்ஷனும் அடிட்டிவ் இன்வெர்ஸ் ஃபங்க்ஷனும் ரெண்டு இருக்குது. ஓகேவா? ஐடென்டிட்டி ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா டொமைன் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஆறுலேருந்து ஆறுக்கு போகுது. ஓகேவா? ரெண்டுமே ரியல் நம்பர்ஸ் தான். இதில் வந்து என்னது டெஃபினேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, f of x is equal to எக்ஸா. இந்த அடிட்டிவ் இன்வெர்ஸ் ஃபங்க்ஷன் வந்து அது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும், மிரரில் வச்ச மாதிரி இருக்கும். ஓகேவா? எப்படின்னா அதே தான், அதே டொமைன் தான் இருந்தாலும் f of x is equal to minus x ஆயிடுச்சு. இது வந்து அடிட்டிவ் இன்வெர்ஸ்னால் அதோட ரெசிப்ரோக்கல், அந்த மாதிரி தலைகீழ போட்ட மாதிரி, இல்லைன்னா ப்ளஸ்னா மைனஸ் அந்த மாதிரி. ஓகேவா? அடிட்டிவ் இன்வெர்ஸ், அடிட்டிவ் இன்வெர்ஸ்னா ப்ளஸ் மைனஸ் ஆகிடும், மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், அதான் அடிட்டிவ் இன்வெர்ஸ். ஓகேவா? இப்போ இந்த கிராஃபில் பார்த்தீங்கன்னா ஐடென்டிட்டி ஃபங்க்ஷனில் வந்து இந்த பக்கம் போகிற கிராஃப் தான் ஜீரோக்கு அப்புறமா அதே மாதிரி போகும். ஓகேவா? அதான் ஐடென்டிட்டி கிராஃப். இல்லை அடிட்டிவ் இன்வெர்ஸ் ஃபங்க்ஷன்னா என்னென்னா அதே கிராஃப் தான் பார்த்தீங்கன்னா மிரர் இமேஜ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதுவும் அதே ஐடென்டிட்டி ஃபங்க்ஷன் தான் இருந்தாலும் இது வந்து அடிட்டிவ் இன்வெர்ஸ் ஃபங்க்ஷன் சொல்கிறாங்க. அடிட்டிவ் இன்வெர்ஸ் ஃபங்க்ஷன் புரிஞ்சுதா? அந்த ஐடென்டிட்டி ஃபங்க்ஷனை அடிட்டிவ் இன்வெர்ஸ் பண்ணுறோம். ஓகே, இதுவும் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் தான். இது வந்து y is equal to mx plus c அதில் தான் வரும். இது ரெண்டுமே என்னது? கிராஃப் ஆஃப் லீனியர் ஃபங்க்ஷன்ஸ். ஓகேவா? இப்போ அடுத்த ஸ்லைட் போகலாம். நெக்ஸ்ட் ஸ்லைடில் பார்த்தீங்கன்னா modulus or absolute valued function. Absolute valued function இல்லைன்னா மாடுலஸ், இதில் ரெண்டுமே அதுக்கு பேர் சொல்லலாம். இதுக்கு பேர் வந்து மாடுலஸ்னு சொல்லலாம், அப்சல்யூட் வேல்யூட் ஃபங்க்ஷன்னு சொல்லலாம். ஓகேவா? மாடுலஸ் எதுக்கு போடுறாங்கன்னா இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம், ப்ளஸ்ஸாக மைனஸ் எக்ஸ்ன்னு எழுதலாம். ஓகேவா? அதுக்கு தான் இப்படி எழுதுறாங்க. ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம், மைனஸாகவும் இருக்கலாம். ஓகே, இந்த மாடுலஸ் போட்டிங்கன்னா ரெண்டாகவும் இருக்கலாம்னு தெரிய வைக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வந்து ரியல் நம்பர்ஸ் ஃபங்க்ஷன் எதுலேருந்து, ரியல் நம்பர்ஸ்லேருந்து ஜீரோலேருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும். புரிஞ்சுதா? ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் வந்து மாடுலஸ்ன்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு வரும்போது என்னது, எக்ஸு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக இருக்குது. இங்கேருந்து இங்கே ஜீரோலேருந்து இப்படி போகும்போது நெகட்டிவாக இருக்குது, இங்கேருந்து இங்கே போகும்போது பாசிட்டிவாக இருக்குது. அதுதான் குறிக்கிறாங்க. ஓகேவா? எக்ஸ் வந்து நெகட்டிவாக இருக்குது, இங்கே வந்து எக்ஸு பாசிட்டிவ் வேல்யூஸ் இருக்குது. ஓகேவா? இவ்வளோதான். இது வந்து மாடலஸ். ஓகே ஓகே, இந்த இன்டர்வல் தான் ஃபாலோ பண்ணுது. இப்போ இந்த மாடலஸ் ஃபங்க்ஷன் வந்து not a linear function, but it composed of two linear functions of x and minus x. எக்ஸ்ன்ற linear ஃபங்க்ஷனும் minus எக்ஸ்ன்ற linear function, ரெண்டு ஃபங்க்ஷனோட சேர்த்தா தான் நம்மளுக்கு மாடலஸ் ஃபங்க்ஷன் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இது ஒரு லீனியர் ஃபங்க்ஷன் கிடையாது, இருந்தாலும் ரெண்டு லீனியர் ஃபங்க்ஷன் நம்ம சேர்த்தா தான் இதில் மாடலஸ் ஃபங்க்ஷன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்கிறாங்க. புரியுதா? அடுத்து பார்த்தீங்கன்னா linear functions are always one to one functions as applications in cryptography as well as in several branches of science and technology.
இந்த லீனியர் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ஆல்வேஸ் இந்த லீனியர் ஃபங்க்ஷன் வந்து 1 to 1 ஃபங்க்ஷனாக தான் இருக்கும். எப்பயுமே 1 to 1 ஃபங்க்ஷன்ஸ்னால் அது யூனிக்கான எலமெண்ட்ஸ்க்கு யூனிக்கான இமேஜஸ் இருக்கும். அதனால தான் இதை 1 to 1ன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதான் இந்த லீனியர் ஃபங்க்ஷன்ஸ் வந்து நிறைய இடத்துல அப்ளை பண்ணுறோமா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிரிப்டோகிராஃபின்ற ஒரு அப்ளிகேஷனில் யூஸ் பண்ணுறோமா. சீக்ரெட் கோட்ஸை வந்து டீகோட் பண்ணுறது கிரிப்டோகிராஃபின்னு சொல்லுவாங்க. அதில் யூஸ் பண்ணுறோமா இந்த linear functions, as well as in several branches of science and technology. ஓகேவா? Science and technology branches several பிரான்ச்சஸில் இதை நம்ம யூஸ் பண்ணுறோமா. புரிஞ்சுதா? இந்த லீனியர் ஈக்குவேஷன் லீனியர் ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணுறோமா. ஸ்ட்ரெயிட் லைன். ஓகேவா? லீனியர்னாலே ஸ்ட்ரெயிட் லைன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குவாட்ராட்டிக் ஃபங்க்ஷன். குவாட்ராட்டிக் ஃபங்க்ஷன்னா என்ன? குவாட்ராட்டிக்னாலே என்னதுன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் வந்து இங்கே பார்த்தீங்களா, x square plus bx plus சின்னு இருக்கா, equal to f of x. இதுதான் நம்ம குவாட்ராட்டிக் ஃபங்க்ஷன்னு சொல்லுவோம், குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன்னு சொல்லுவோம். ஓகேவா? இது வந்து குவாட்ராட்டிக் ஃபங்க்ஷன், இது வந்து ஃபங்க்ஷனாக இருக்கும். இதில் எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி இருக்க அந்த ஏ வந்து ஈக்குவல் டு ஜீரோவாக இருக்கக்கூடாது. ஒருவேளை ஜீரோ ஆயிடுச்சுன்னா இது வந்து லீனியர் ஃபங்க்ஷன் ஆகிடும். ஓகேவா? இது வந்து குவாட்ராட்டிக் ஃபங்க்ஷனாக இருக்குது. புரிஞ்சுதா? இதில் வந்து சம் ஸ்பெசிஃபிக் குவாட்ராட்டிக் ஃபங்க்ஷன் இருக்குது. என்னென்னா அதோட ஃபங்க்ஷன் பாருங்கள், ஆர்லேருந்து ரியல் நம்பர்ஸ்லேருந்து ரியல் நம்பர்ஸ் தான். ரேஞ்சு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயராக இருக்கும். ஓகேவா? அவ்வளோதான். இது வந்து 0 to infinity, இது வந்து -0 to infinity. இது வந்து நம்ம பேரபோலா ஈக்குவேஷன் சொல்லலாம். எக்ஸ் ஸ்கொயர் வந்து பேரபோலாவோட ஈக்குவேஷன் வந்து அப் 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 அப்பு பேரபோலா, இது வந்து டவுன் பேரபோலா. ஓகேவா? ஓகே, இது வந்து குவாட்ராட்டிக் ஃபங்க்ஷனோட கிராஃப். இது நீங்கள் பார்த்தோன்னே இது வந்து ஒரு குவாட்ராட்டிக் ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ஃபங்க்ஷன் வந்து எக்ஸ் ஸ்கொயராக இருக்கும், இது வந்து மைனஸ் எக்ஸ் ஸ்கொயராக இருக்கும்னு நீங்கள் சொல்லிடணும் பார்த்த உடனே. ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா கியூபிக் ஃபங்க்ஷன். கியூபிக் ஃபங்க்ஷன் என்னென்னா இந்த ஸ்கொயர் போயிட்டு கியூப் வந்துடும். எக்ஸ் கியூப்ல எக்ஸ் பவர் 3ல இருக்கிற ஃபங்க்ஷன். ஓகேவா? அதை கியூபிக் ஃபங்க்ஷன் சொல்லுவோம். அதை எப்படி நோட் பண்ணுவோம்னா எஃப் எக்ஸ் கியூபா இப்படி வருது ஃபங்க்ஷன். ஓகேவா? இப்படி வருதான் கிராஃப். இப்படி வந்தால் நம்ம என்ன சொல்கிறோம், அதை கியூபிக் ஃபங்க்ஷன்னு சொல்கிறோம். ஓகேவா? ஏற்கனவே இதை வந்து நம்ம எக்ஸசைஸ் 1.4ல் ஃபர்ஸ்ட் சம்மில் பார்த்துருப்போம்ல, இது ஒரு ஃபங்க்ஷனா இல்லையா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக பார்த்துருப்போம். இது வந்து ஒரு கியூபிக் ஃபங்க்ஷன். ஓகேவா? ஓகே, இதை பார்த்தோன்னு நீங்கள் கியூபிக் ஃபங்க்ஷன்னு சொல்லிடணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெசிப்ரோக்கல் ஃபங்க்ஷன். ரெசிப்ரோக்கல் ஃபங்க்ஷன் அப்படின்னா என்னன்னா, இது இங்கே ஒரு கிராஃப் இருக்குது பார்த்தீங்களா, கர்வு. அதே கர்வு வந்து அப்படியே தலைகீழ இருக்கும். அதான் ரெசிப்ரோக்கல் ஃபங்க்ஷன். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ மட்டும் இதில் இன்க்ளூடே ஆகாது, ஜீரோ மட்டும் எடுத்துருவாங்க. அந்த ஜீரோ மட்டும் இருக்கவே இருக்காது. ஓகேவா? மீதி ஜீரோ இல்லாமல் இந்த ரியல் நம்பர்ஸ்லேருந்து ரியல் நம்பர்ஸ்க்கு ஃபங்க்ஷன் வருது. ஓகேவா? இது வந்து அப்படியே ரெசிப்ரோக்கலாக இருக்கும். 1 by x, இந்த ஃபங்க்ஷன் பேர் வந்து f of x equal to 1 by x. இதுக்கு பேர் என்னது? Reciprocal function. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட் ஃபங்க்ஷன். கான்ஸ்டன்ட் ஃபங்க்ஷன் என்னது? கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். அந்த கிராஃப்லேயே அந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், எப்பயுமே மாறாது. மாறாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் கான்ஸ்டன்ட்னு சொல்லுவாங்க. வேரியபிள்னா மாறிக்கிட்டே இருக்கிறது. இப்போ கான்ஸ்டன்ட் ஃபங்க்ஷன்னா அந்த ஃபங்க்ஷன் வந்து மாறவே மாறாதுன்னு சொல்கிறாங்க. எப்பயுமே f of x is equal to c தான். ஓகேவா? அந்த கான்ஸ்டன்ட் ஃபங்க்ஷனில் அந்த ஒரு கான்ஸ்டன்ட் இருந்துச்சுன்னா அந்த கான்ஸ்டன்ட் லைன் தான் எப்பயுமே ஸ்ட்ரெயிட் லைன் போய்கிட்டே இருக்கும், அந்த கான்ஸ்டன்ட் தான். ஓகேவா? ஓகே ஓகே, இது ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி. ஓகேவா? இது வந்து கான்ஸ்டன்ட் ஃபங்க்ஷன்னு சொல்லுவாங்க. இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சுதா? நம்ம என்னென்ன ஃபங்க்ஷன் பார்த்தோம்? கான்ஸ்டன்ட் ஃபங்க்ஷன் பார்த்தோம், ரெசிப்ரோக்கல் ஃபங்க்ஷன் பார்த்தோம், கியூபிக் ஃபங்க்ஷன் பார்த்தோம், குவாட்ராட்டிக் ஃபங்க்ஷன் பார்த்தோம், அதுக்கப்புறம் மாடுலஸ் அப்சல்யூட் வேல்யூ ஃபங்க்ஷன் பார்த்தோம், அதுக்கப்புறமா லீனியர் ஃபங்க்ஷன் பார்த்தோம். பார்த்தோமா? அதுக்கு முன்னாடி composition of three functions, composition of functions, அதோட டெஃபனேஷன் பார்த்தோம். ஓகேவா? பார்த்தோமா? ஓகே, இதோட introduction basics for exercise 1.5 வந்து முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், கேளுங்க, கேட்டு நிறையவே கற்றுக்கோங்க. ஓகேவா? வாங்க படிக்கலாம், நல்லாவே படிக்கலாம். Thank you.